நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன் இந்த ராசி இவ்வளோ அருமையான ராசி அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு 10 ரூபாயை 100 ரூபாயாக ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரூபாய் அவங்கக்கிட்ட கொடுத்தோம்னா கூட அதை எந்த அளவுக்கு கரெக்டாக பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக பயன்படுத்தக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு காகிதத்தையும் என்ன பண்ணனா வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிறத ரொம்ப பிஸ்னஸ் மைண்டாக இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா? வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு பாதகமாக இருக்கா? வருகின்ற நாட்களில் இந்த பாதகத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும்? எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். ஆங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகத்தை குறிக்கக்கூடியது தான் இந்த விருச்சிக ராசி. செவ்வாய் அப்படின்னாவே ரத்தம், தைரிய குணம், சொந்த வீடு, நிலம், இந்த கரத்துவங்கள்லாம் பெற்றது தான் செவ்வாய். இந்த செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் பாதகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா செவ்வாய் திசை, செவ்வாய் தோஷம் இதெல்லாம் ஏற்படும். இதனால் மேற்கூறிய நற்பலன்கள் நாங்கள் சொன்னோம் இல்லையா, தைரியமான குணம், சொந்த வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும் இந்த செவ்வாய் திசை கரெக்டாக இருந்தா அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அதே மாதிரி பாதகமாக இருந்தால் இதெல்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் வரும். என்ன பண்ணனா அதை சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில ஒரு 9 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ஓரை வரும். அந்த நேரத்தில் போய் நீங்கள் செவ்வாயை வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. நவ கிரகங்களில் உள்ள செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமையில போய் வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. அதே மாதிரி நவ கிரகங்களில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு செந்நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுறது, தீபம் ஏற்றி வழிபடுறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் செய்தாங்க அப்படின்னா ரொம்ப மாற்றம் வரும். ஏன் இவங்கெல்லாம் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இந்த விஷயம்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் அதாவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஒரு விஷயத்தை அவங்க தொடர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். சொல்லி பாருங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், கலஸ்திரஸ்தானத்தில் குரு சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா கேது. இந்த மாதிரி கிரக நிலைகள் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. எப்போவுமே இந்த விருச்சிக ராசிக்காரங்க அவங்கள விட அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நன்மை தர மாதிரி ஏதாவது ஒரு திறமையான செயல்களில் ஈடுபடக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள். என்ன ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கூட எப்பட்றா சேர்ந்து வேலை செய்கிறது, இவங்கக்கிட்ட எப்பட்றா வேலை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் எல்லாமே நம்மளுடைய வளர்ச்சிக்கு தான். அவங்க பேசுகிற வார்த்தை மட்டும்தான் கொஞ்சம் தடிமனாக இருக்குமே ஒழிஞ்சு மற்றபடி எல்லாமே நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக பெரும்பாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் பேசக்கூடியவங்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. வருகின்ற நாட்களில் பொறுத்த வரையிலும் கிரகநிலை அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே பெரும்பாலும் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். விலகி சென்ற உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க, எதிராக நடந்துக்கிட்டவங்களாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. திடீர்னு சின்ன சின்ன மன தடுமாற்றங்கள் ஏற்படலாம். சூரியன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் பண வரத்து ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும் இது நாள் வரையிலும் உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய தொழிலில். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் தீரக்கூடிய யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த விருச்சிகராசி என்பர்கள். திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் கடன் வாங்கியிருந்தீங்க, அந்த கடனை அடைக்கவே முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்காங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாளாக கடன் வாங்கிட்டு உங்ககிட்ட கொடுக்காம இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் அந்த கடன் பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரம் தொடர்பாக எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க, அந்த பயணங்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா உங்களை டென்ஷன் படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா அவங்க டென்ஷன் படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. அதனால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு திட்டம் போடுவீங்க. சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இந்த விருச்சிகராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களில் பொறுத்த வரையிலும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. திடீர்னு சின்ன சின்ன மன தடுமாற்றம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம அதை செய்யலாமா இதை செய்யலாமா ஏதாவது வேறு தொழில் போகலாமா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன மன தடுமாற்றம் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அப்படி ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது விருச்சிகராசி என்பர்களே. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா தேர்வெல்லாம் எழுதிட்டு இந்த தேர்வு முடிவுக்காக சில மாணவர்கள்லாம் காத்துட்ருப்பீங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக இருக்குது. நீங்களே எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. படிச்சுட்டு இருக்க மாணவங்க கொஞ்சம் பாடங்களை படிக்கும்போது கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி சில மாணவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா விரும்பிய பாடப்பிரிவில் தான் நான் சேருவேன், விரும்பிய கல்லூரியில் தான் சேருவேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் ஒன்று நினச்ச மாதிரி ஆப்போசிட்டாக ஒன்று நடந்துகிட்ருக்கும். அதை பார்த்து உங்களுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகும். நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணுறோம், இவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கோம், ஆனால் நமக்கு வந்து போதுமான நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஆதாயம் இதில் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான டென்ஷன் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் எதிர்மறையாக இருந்தாலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடக்கலை அப்படின்னா இனி வருகின்ற நாட்கள் அது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நிறைய நன்மைகளும் நல்ல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த மனிதர்கிட்ட பழகும்போது வீணாக ஏதாவது தடிமனான வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் சந்தேக மனப்பான்மையோடையே பார்ப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறது தான் ரொம்பவும் நல்லது. வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதமான சலிப்பு, ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு சூழல், இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது வந்து உங்களுடைய மனதை ரொம்ப பாதிக்கும். நம்ம அதெல்லாம் செய்கிறோம், ஆனால் ஒரு விதமான லாபத்தை நம்மளால் எதிர்பார்க்க முடியலையே, நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போட்டாலும் அதற்கான பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான சலிப்பு இந்த டைம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வரன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானை வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி முருகப்பெருமான் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.